அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிகவும் முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் ஆகஸ்ட் மாதத்தின் இருபத்தி ஏழாம் தேதி, ஆவணி மாதத்தின் பதினொன்றாம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. இந்த புதன்கிழமை நாளில் நமக்கு வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தியானது வர இருக்குதுங்க. அதுவும் இந்த முறை பார்த்திங்கன்னா நமக்கு புதன்கிழமை நாளில் வந்திருக்குது. பொதுவாகவே புதன்கிழமை நாளில் நம்மளுடைய சேனல் வீடியோ பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை நாள் தான் விநாயகர் பெருமான் அவதரிச்சார். அதனால் முதன் முறையாக வழிபாடு செய்கிறவங்க கூட இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்யுங்க அப்படின்னு வந்து சொல்லுவேன். கரெக்டாக இந்த முறை நமக்கு விநாயகர் அவதரித்த அதே கிழமையிலேயே விநாயகர் சதுர்த்தியும் வந்து வரது சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தேதியானது இருபத்தி ஏழு. இதனுடைய கூட்டுத்தொகை ரெண்டையும் ஏழையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் வந்து கிடைக்குது. ஒன்பதுங்கிறது நவ கிரகங்களை குறிக்குது. விநாயகர் பெருமானை நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படிங்கும்போது நவ கிரகங்களும் வந்து மகிழும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு பாட்டு கூட இருக்குங்க, கற்பக விநாயகர் பாட்டு, ஆணை முகத்தானை தோல நவ கிரகங்களும் மகிழும் அப்படின்னு சொல்லி இருக்கும். ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தை நம்ம வழிபாடு செஞ்சவை நவகிரகங்களுடைய பரிபூர்ண ஆசி கிடைக்கும் அப்படிங்கும்போது பார்த்தா நம்மளுடைய விநாயகர் பெருமானை வந்து சொல்லலாம். அதனால் இந்த நாளை வந்து கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. ஏற்கனவே இந்த நாளில் நிலைவாசலில் தெளிக்க வேண்டிய ஒரு தண்ணீர் குறித்தும், பத்து ரூபாய் கொடுத்தாவது ஒரு பொருள் வாங்கிட்டு வந்து வீட்டில் வைங்க, இதன் மூலமாக பல கோடி ரூபாய்க்கு நமக்கு செல்வம் வீடு தேடி வரும் என்பது குறித்து ஒரு பதிவு வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த பதிவு எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போதுமே நம்மளுடைய சேனலில் சில விசேஷமான நாட்கள் வரும்போது குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் அப்படின்னு போடுறது வழக்கம். அதன்படி பார்க்கும்போது நாளைய நாள் மிக மிக சக்தி வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால குளிக்கக்கூடிய தண்ணீரில் நான் சொல்கிற இந்த பொருளை மட்டும் நீங்கள் சேர்த்து குளிச்சிங்கன்னாவே போதும். பல வருஷங்களாக உங்களை ஆட்டி படைச்ச அத்தனை விதமான பிரச்சனைகளும் உங்களை விட்டு நீங்கள் நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். நவ கிரகங்களுடைய பரிபூர்ண ஆசி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னும் சொல்லலாம். சரி, இப்போது இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் எடுத்துக்கலாம். வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை வந்துட்டு நீங்கள் செய்யலாம். இப்போவே ஏன் இந்த வீடியோ போட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்கள் உங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கும்போது நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிறதுக்கு வசதியாக இருக்குங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இப்போ நீங்கள் பார்த்து தேவையான பொருட்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அதை நீங்கள் சேர்த்து குளிங்க. வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அற்புதமான வாய்ப்பு, யாருமே வந்து தவற விடாதீங்க. இப்போ நீங்கள் குளிக்கிற தண்ணீர் சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ ஒரு பக்கெட் அளவுக்கு பிடிச்சு வச்சுக்கோங்க. அதில் நம்ம போட வேண்டிய முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மங்களத்தை தருகின்ற மஞ்சள் தூள் வந்து சேர்த்தணும். ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி கொஞ்சம் குளிக்கக்கூடிய தண்ணீரில் மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. அதுவும் கஸ்தூரி மஞ்சளாக இருக்கிறது விசேஷம். கஸ்தூரி மஞ்சள் இல்லைங்கும்போது நீங்கள் சமையல் அறையில் பயன்படுத்துகிற மஞ்சள் தூளையை கூட எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம போட வேண்டிய முக்கியமான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது விநாயகர் பெருமானுக்கு உகந்த அருகம்புல். இந்த அருகம்புல்லை வச்சு நம்ம குளித்தோம் அப்படிங்கும்போது நம்மளுடைய கர்ம வினைகள், கஷ்டங்கள், பாவங்கள் எல்லாமே வந்து நீங்கும்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே மகா சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு கூட நான் இந்த குளியல் முறை குறித்து சொல்லியிருப்பேன். அற்புதமான பலன்கள் தரும், யாரும் மிஸ் பண்ணிடாதீங்கன்னு சொல்லியிருப்பேன். இப்போ அருகம்புல் உங்களுக்கு கிடச்சிச்சின்னா நீங்கள் இன்றைக்கே கூட ரெடி பண்ணி வச்சுட்டு நாளைக்கு குளிக்கக்கூடிய தண்ணீரில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. வீட்டுக்கு பக்கத்தில் எங்கேயும் இல்லைங்கும்போது இன்றைக்கே விநாயகர் பெருமான் கோவில் எங்கே இருந்தாலும் அங்கே போனீங்கன்னா அருகம்புல் வந்து கிடைக்கும். நீங்கள் வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட நீங்கள் நாளைக்கு வந்து குளிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இதை ஒரு ரெண்டாவது அந்த தண்ணீரில் வந்து போடுங்க. அடுத்து நம்ம போட வேண்டிய முக்கியமான பொருள்னு பார்க்கும்போது ஒரு ரூபாய் நாணயம். கட்டாயம் வந்து ஒரு ரூபாய் நாணயம் ஒன்றே ஒன்று போட்டு குளிங்க. இதன் மூலமாக பண வரவில் இருக்கிற அந்த தடைகள் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து உண்டாகும். இந்த மூணு பொருள் தான், ஒரு ரூபாய் நாணயம், மஞ்சத்தூள், அருகம்புல். இந்த மூணையும் தண்ணீரில் போட்டுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரையும் கூட நீங்கள் தண்ணீரில் எழுதி குளிக்கிறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். இப்போ நான் சொன்ன பொருளை ஒன்று ரெண்டு கிடைக்கலனா கூட இந்த நம்பரை பயன்படுத்துறதே சிறப்பு இல்லையா? அதுக்காக தான். அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா four six four two nine four six four two nine. இது விநாயகர் பெருமானுக்கு உரிய நம்பருங்க. நம்மளுடைய கஷ்டத்தை போக்கக்கூடிய அற்புதமான நம்பர். இதை தண்ணீரில் விரலை பயன்படுத்தி நீங்கள் எழுதிட்டு இந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் தலைக்கும் குளிக்கலாம், உடம்புக்கும் குளிக்கலாம். இப்போ இதில் இருக்கிற அந்த அருகம்புல், காசு இதெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இந்த அருகம்புல் இருக்குது இல்லையா, அதை நீங்கள் வெளியில் இட்டு வந்து எங்கேயாவது கால்படாத இடத்துல போட்டுருங்க. இந்த ஒரு ரூபா காசை நீங்கள் அப்படியே பத்திரமா எடுத்துகிட்டு வந்து பூஜை ரூமில் வச்சுருங்க. இந்த நாளில் உங்களுக்கு விநாயகர் பெருமான் கோவிலுக்கு போகக்கூடிய பாக்கியம் கிடச்சிச்சின்னா அங்கே போயிட்டு நீங்கள் அவருடைய கோவில் உண்டியலில் வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. இல்லைன்னா விநாயகர் பெருமான் தனி சிலையாக வச்சுருந்தாங்க அப்படிங்கும்போது நீங்கள் அங்கே போயிட்டு அவருடைய பாதத்துக்கடியில் கூட நீங்கள் இந்த ஒரு ரூபாயை வந்துட்டு வச்சுட்டு வரலாம். ஒருவேளை அந்த நாளில் கோவிலுக்கு போக முடியலன்னா மறுபடியும் எப்போ போவீங்களோ அப்போ கூட நீங்கள் இந்த ஒரு ரூபாவை கொண்டு போயிட்டு காணிக்கையாக செலுத்திடுங்க. இப்போ அடுத்தது உங்கள் குழந்தைங்க குளிக்கிறாங்க, கணவர் குளிக்கிறாரு அப்படிங்கும்போது நீங்கள் இதே அருகம்புல்லையும் ஒரு ரூபாயும் வந்து பயன்படுத்தக்கூடாது. வேறு ஒரு ரூபாவும் வேறு அருகம்புல்லையும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. உங்கள் குழந்தைங்களே நம்பர் எழுதிக்குவாங்கன்னா அவங்களே எழுதிக்கிட்டோம். இல்லைன்னா நீங்களே உங்கள் கணவருக்காகட்டும் குழந்தைக்காகட்டும் இது மாதிரி தண்ணீரை வந்துட்டு நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருங்க. அவங்க ஜஸ்ட்டு குளித்தாங்க அப்படின்னாவே போதும். இப்போ உங்கள் வீட்டில் நாலு பேர் இருக்கீங்கும்போது இப்போ நமக்கு நாலு ஒரு ரூபாய் வந்து இருக்கும். இந்த நாலு ஒரு ரூபாயும் அவங்கவுங்க கையால் கொண்டு போயிட்டு கோவில் உண்டியலில் போடுறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். ஒருவேளை வீடியோவை லேட்டாக தான் பார்க்குறீங்க, ஆல்ரெடி குளித்ததுக்கப்புறமா தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது முடிஞ்ச அளவுக்கு இது போல் பொருட்கள் ரெடி பண்ணி இன்னொரு முறை குளிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒருவேளை குளிக்க முடியாத மாதிரி இருந்துச்சு அப்படிங்கும்போது முகம் கை காலையாவது கழுவிக்கோங்க.
கட்டாயம் வந்து இந்த அற்புதமான வாய்ப்பை வந்து தவற விட்டுறாதீங்க. சரி, அடுத்து நீங்கள் வந்துட்டு வீட்டில் எப்படி வழிபாடு செய்வீங்களோ அந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படிங்கும்போது உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே நீங்கள் உங்களுடைய கோரிக்கை வந்து நிறைவேறும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவப்பு நிறத்தில், அதாவது ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. பூஜை ரூமில் உட்காந்தாலும் சரி, இல்லை ஹாலில் உட்காந்தாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய இடது கையில் இந்த மணிக்கட்டு பகுதி, அதாவது லெஃப்ட் ஹேண்டில் ரிஸ்ட் பகுதி இருக்குது இல்லையா, இந்த இடத்துல நீங்கள் இந்த four six four two nine அப்படிங்கிற விநாயகர் பெருமானுக்குரிய நம்பரை வந்து எழுதிக்கோங்க. இந்த நம்பரை நீங்கள் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் எழுதிட்டு வருவதன் மூலமாகவும் உங்களுடைய விருப்பங்கள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் நிறைவேறும். குறிப்பாக கல்யாணமாகி ரொம்ப வருஷமாக எங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு வருத்தப்படுற தம்பதிகள் கூட சீக்கிரமாக கருத்தரிக்கணும்னு விரும்புனீங்கன்னா இதை தினந்தோறுமே உங்களுடைய இடது கை மணிக்கட்டு பகுதியில் எழுதிட்டு வர்றது அப்படிங்கிறது நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். இதை நிறைய பேர்த்தருடைய வாழ்க்கையில் அற்புதத்தை வந்து நிகழ்த்திய நம்பர், சரிங்களா? அதனால் நீங்கள் இந்த நாளில் கூட இதை எழுதுறதுக்கு தொடங்கி அப்படியே ஒரு குறிப்பிட்ட விருப்பம் நிறைவேறணுன்ட்டு நீங்கள் டெய்லியும் வந்து எழுதலாம். மேலும் இந்த நம்பரை எழுதுறதுக்கெல்லாம் எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. அதனால் பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் அசைவம் சாப்பிட்ருந்தாலும் தாராளமாக வந்துட்டு நீங்கள் இதை டெய்லியும் கூட எழுதிக்கலாம். இப்படி இந்த குளியல் முறை பரிகாரம், அடுத்து இந்த கையில் எழுத வேண்டியது, இதெல்லாம் செஞ்சுட்டு கூட நான் இதுக்கு முந்தைய பதிவில் நிலைவாசலில் தெளிங்க, ஒரு பொருள் வாங்கிட்டு வந்து வைங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் நீங்கள் அடுத்தடுத்து வந்து செஞ்சுக்கலாம். நம்ம சேனலில் இனி வரப்போகிற பதிவுகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப எளிமையானதாகவும் முக்கியமானதாகவும் தான் இருக்க போகுது. அதனால் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பண்ணிவிட்டு பெல் பட்டனில் ஆளுங்கிறது கொடுத்துக்கோங்க. அற்புதமான பரிகாரங்கள் எல்லாம் இனி உங்களுக்காக வர இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.